Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி, வலதுபுறம் வலையை போடு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தவுடன் அவருடைய சீசர்கள் எல்லோரும் தங்களுடைய சொந்த தொழிலான மீன்பிடி தொழிலுக்கு சென்று விட்டார்கள். அப்படி ஒரு நாள் பேதுருவும் அவருடைய நண்பர்களும் மீன்பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ரா முழுவதும் மீன் பிடிக்கிறார்கள். ஆனால் ஒன்றும் அவர்களுக்கு அகப்படவில்லை. அந்த நேரத்தில் மரித்த இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இவர்களை நோக்கி இவர்களை பார்க்க வருகிறார். ரா முழுவதும் அவர்கள் பிரயாசப்பட்டும் அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை, மீனே கிடைக்கவில்லை. இவர் கரையில் நின்று சொல்கிறார், வலதுபுறத்தில் நீங்கள் வலையை போடுங்கள் என்று. இதை யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பேதுருவும் இவர் சொன்னபடி அப்படியே வலையை போடுகிறார். நாங்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோமே, எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையே, நீர் இப்பொழுது வலையை வலதுபுறம் போடச் சொல்கிறீரே என்று எதுவும் கேட்கவில்லை. அது மாத்திரமல்ல, மத்தேயு பதிமூணு பதினஞ்சிலே இவர் தச்சனுடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் மரியாள் அல்லவா, யாக்கோபுனுடைய சகோதரன் அல்லவா என்று இவர் தச்சு தொழிலை செய்கிறவராக எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். பேதுரு பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை செய்கிறவர். அவருக்கு எப்படி வலையை போட வேண்டும், எங்கு மீன் கிடைக்கும் கிடைக்கும் என்று தெரியும். ஆனால் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கவில்லை. கிறிஸ்து வந்து வலையை வலதுபுறம் போடு என்றால் இவர் ஒன்றுமே சொல்லவில்லை, அப்படியே கீழ்ப்படுகிறார், வலையை போடுகிறார். இழுக்கத்தக்க முடியாத ஒரு திரளான மீன்களை பிடிக்கிறார்கள். இதில் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்றால், நாம் சுய பலத்திலே சுய அறிவிலே அநேக காரியங்களை செய்கிறோம். அது நமக்கு சமயத்தில் வெற்றியை கொடுக்கிறது. ஆனால் தோல்வி என்று வரும் பொழுது கர்த்தருடைய வேதத்தில் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை விசுவாசித்து அப்படியே கீழ்ப்படியும் பொழுது அந்த தோல்வியிலிருந்து நமக்கு ஒரு ஜெயத்தை, ஒரு வெற்றியை கொடுக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆக கர்த்தரை நாம் எப்பொழுதும் சந்தேகப்படாமல் பூரண நம்பிக்கையோடு விசுவாசித்து இந்த வார்த்தையின்படி செய்யும் பொழுது தோல்வியும் நமக்கு வெற்றியாக மாறும். ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் மாத்திரமே. ஆமேன். அல்லேலூயா.